என்கிறார்கள். சாம்பாஜி எத்தனை பேருக்கு தெரியும்? சாம்பாஜி யார்? மராட்டிய மாவீரன் சிவாஜியினுடைய மகன். சிவாஜி இறந்து போனதற்கு பிறகு 1680வது ஆண்டு சிவாஜி இறந்து போகிறார். அதற்கு பிறகு அவருடைய மூத்த மகன் சாம்பாஜி 1681 89 வரைக்கும் மராத்தியத்திலே மன்னனாக இருக்கிறான். அன்றைக்கு அவுரங்கசீப் என்கிற பேரரசனுக்கும் அவருக்கும் இடையில் நடந்த போர்க்களத்திலே அவுரங்கசீபால் சாம்பாஜி கொல்லப்பட்டார் என்பதற்காக இன்றைக்கு அவுரங்கசீபின் கல்லறையை இடிக்க வேண்டும் என்று புறப்பட்டு நாடு முழுவதும் கலவரத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களே, நான் கேட்கிறேன், அந்த சாம்பாஜியினுடைய போர்க்களத்திலே சாம்பாஜி கொல்லப்பட்டது எப்போது? 1689. என்றைக்கு என்றால் இன்றிலிருந்து 335 ஆண்டுகளுக்கு முன்னால். நான் கேட்கிறேன், 335 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒன்றுக்காக இன்றைக்கு நாட்டிலே கலவரத்தை உருவாக்குகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் சாம்பாஜிக்காக போராடவில்லை. இஸ்லாமிய மக்கள் இந்த மண்ணிலே இருக்கக்கூடாது, அழித்தொழிக்க வேண்டும், அதற்கு ஒரு காரணம் வேண்டும் என்று கருதுகிறார்கள். நான் கேட்கிறேன், நீங்கள் 300 ஆண்டுகள் 500 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சண்டைகளுக்கெல்லாம் இன்றைக்கு பழி தீர்ப்பது என்று சொன்னால், சேரனுக்கும் சோழனுக்கும் சண்டை நடந்திருக்கிறது, சோழனுக்கும் பாண்டியனுக்கும் சண்டை நடந்திருக்கிறது, பாண்டியனுக்கும் பல்லவனுக்கும் சண்டை நடந்திருக்கிறது. அந்த கணக்குகளை எல்லாம் இப்போது எடுத்து நாங்கள் பாண்டியர் பரம்பரை, பல்லவர்களை அழிக்க வேண்டும் என்று கிளம்பினால் இந்த நாட்டிலே அமைதி இருக்குமா? இந்த நாடு நிம்மதியாக வாழ முடியுமா? வடநாடு முழுவதும் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் என்று போர்க்களமாக இருக்கிற போதும் தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறதே, என்ன காரணம்? தமிழ்நாடு என்றைக்கும் சகோதரத்துவத்தை பேணுகிற ஒரு மண். அதனால் தான் சொல்லுகிறோம், இது பெரியார் மண் என்று. நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அருமை தம்பி உதயநிதி அவர்கள் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால் அது உதயநிதியின் குரல் இல்லை, தந்தை பெரியாரின் குரல், அறிஞர் அண்ணாவின் குரல், தலைவர் கலைஞரின் குரல், நம் திராவிட மாடல் நாயகன் ஸ்டாலின் அவர்களினுடைய குரல் தான் உதயநிதியின் குரலாக ஒலிக்கிறது. ஏன் அது ஒலிக்கிறது? எதனால் அவர் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்கிறார்? சனாதனம் என்பது பிறப்பால் இவன் உயர்ந்தவன், பிறப்பால் இவன் தாழ்ந்தவன். ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்கிற போது அதிகாரி மேல், ஏவலர் வேலை பார்க்கிறவன் கீழ் என்று சொன்னால் அது வேறு. ஆனால் பேசுகிற போதே நீங்கள் எதனால் உயர்ந்தவன், எதனால் தாழ்ந்தவன், பிறப்பால் ஒருவர் உயர்ந்தவன், பிறப்பால் இன்னொருவன் தாழ்ந்தவன் என்று சொல்லுகிற சனாதனம் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது. நாங்கள் சமத்துவத்தை சகோதரத்துவத்தை விதைக்கிற இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்பதனாலே தான் நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அப்படி சொல்லுகிறார். நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். வட இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு பாருங்கள்.
குறித்துக் கொள்ளுங்கள் பெரியோர்களே, இந்தியாவிலேயே பெண்கள் அதிகம் படித்திருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். இதை இந்திய அரசே இந்த புள்ளி விவரத்தை தருகிறது. அதிலும் குறிப்பாக என்ன படிப்பு தெரியுமா? டாக்டரேட், PhD படிக்கிற பெண்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே தான் அதிகம். பல புள்ளி விவரங்களை நாம் எடுத்து தரலாம். இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் இன்றைக்கு மாலை நான் உட்கார்ந்து சேகரித்தவை அல்ல, இந்திய அரசே தந்திருக்கிற புள்ளி விவரம். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தமிழ்நாடு இவ்வளவு முன்னேறி கொண்டிருக்கிறதே, படிப்பிலே முன்னேறி இருக்கிறதே, தொழில் வளர்ச்சியிலே முன்னேறி இருக்கிறதே, சமூக நீதியிலே முன்னேறி இருக்கிறதே, என்ன செய்வது? தமிழ்நாட்டோடு போட்டி போட்டு அவர்களால் மேலே வர முடியவில்லை. ஒரு காரியம் செய்யலாம், நம்மால் மேலே போக முடியவில்லை. மேலே இருக்கிற தமிழ்நாட்டை கீழே இழுத்து விடுவதற்கு என்ன வழி என்றால் எல்லோரும் இந்தி படிக்க வேண்டும் என்று சொல்லுவது. எதற்காக திடீரென்று இந்தி படிக்க சொல்லுகிறீர்கள்? தமிழ் ஆங்கிலமும் படித்ததால் நாங்கள் என்ன கெட்டு போய்விட்டோம்? இந்தி படித்ததால் நீங்கள் என்ன மேலேறி விட்டீர்கள்? இன்றைக்கும் பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில் இந்தி படித்த, இந்தி தெரிந்த, இந்தியை தாய்மொழியாக கொண்ட பிள்ளைகள் தானே நம் வீடுகளில், நம் தெருக்களில், ஹோட்டல்களில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டிலே அதிகாரிகளாக இருக்கிறார்களா? கொத்தனார் சித்தாளாக இருக்கிறார்கள். உணவகங்களிலே மேசை துடைக்கிற தம்பிகளாக இருக்கிறார்கள். அவர்களையும் கூட நான் குறைவாக சொல்லவில்லை, வருத்தத்தோடு சொல்லுகிறேன், ஒரு பரிவோடு சொல்லுகிறேன். அவர்களும் நம்முடைய சகோதரர்கள் தான் என்று கருதி சொல்லுகிறேன். வடநாட்டுக்காரனாக இருந்தாலும் வெளிநாட்டுக்காரனாக இருந்தாலும் மனிதனை மனிதனாக பார்க்கிற ஒரு சகோதரத்துவத்தோடு பார்க்கிற இயல்புதான் திராவிட இயக்கம் நமக்கு கற்றுக் கொடுத்த பண்பாடு. அதுதான் அடிப்படை. அவர்கள் படிக்காத காரணத்தால் நீங்கள் எண்ணி பார்க்கலாம், வெறும் இந்தி மட்டும் படித்த பிள்ளைகள் இன்று வரையிலே முன்னேறவில்லை. தமிழும் ஆங்கிலமும் படித்த நம் பிள்ளைகள் உலகம் முழுவதும் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையா இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா? பெண்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை உயர்த்துவது என்பதுதான். சொத்து என்பது கூட சொத்து பத்திரம் வாங்குகிற கட்டணத்தில் 1% குறைவு என்பது இன்றைக்கு திராவிட மாடல் அரசு தந்திருக்கிற செய்தி. ஆனால் பெண்களுக்கு சொத்து வேண்டும் என்பது இப்போதல்ல, சரியாக 96 ஆண்டுகளுக்கு முன்னால் 1929வது ஆண்டு செங்கல்பட்டிலே நடைபெற்ற அந்த மாநாட்டிலே தான் முதன் முதலாக பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அன்றைக்கு பெண்களுக்கு சொத்துரிமை என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது. பெண் ஆணுக்கு சமமாக உட்கார முடியாது. நீங்கள் பழைய படங்களை பாருங்கள். ஆண் கணவன் முன்னே நடந்து போனால் 10 அடிக்கு பின்னாலே தான் பெண் நடந்து போக வேண்டும். சமமாக நடந்து போகக்கூடாது, சமமாக அமரக்கூடாது. அப்படி இருந்த காலத்தில் பெண்ணுக்கும் இந்த சமூகத்திலே மதிப்பும் மரியாதையும் வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு சொத்து இருக்க வேண்டும் என்று 29 பெரியார் தீர்மானத்தை கொண்டு வந்தார்.
51வது ஆண்டு நாம் நன்றியோடு நினைவு கூற வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் இந்து சட்ட திருத்த மசோதா என்று ஒன்றை கொண்டு வந்தார். அந்த திருத்த மசோதாவில் 51இல் பெண்களுக்கும் சொத்துரிமை வேண்டும் என்கிற திருத்தத்தை கொண்டு வந்தார். நாடாளுமன்றம் ஏற்கவில்லை. அப்போதே அம்பேத்கர் சொன்னார், அதனால் ஒன்றும் குற்றமில்லை, a day will come, a leader will emerge, this will happen என்று சொன்னார். இன்னொரு நாள் வரும், ஒரு தலைவன் எழுவான், பெண்களுக்கு சொத்துரிமையை கொண்டு வருவான் என்றார். அவர் சொன்னது நடந்தது. அந்த நாள் 1989 வந்தது. அந்த தலைவனாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் எழுந்தார். பெண்களுக்கு சொத்துரிமை என்பதை சட்டமாக ஆக்கினார். பெண்களுக்கு சொத்துரிமை என்பது சாதாரணமான செய்தி இல்லை. அதை சட்டமாக ஆக்கியவர் தலைவர் கலைஞர் தான் 1989. இவையெல்லாம் எதற்காக திரும்ப நினைவுபடுத்துவதற்காக சொல்லுகிறோம். இவையெல்லாம் இந்த இயக்கத்தினுடைய தொடர்ச்சி. இன்றைக்கு தேர்தல் வருகிறது என்பதற்காக நாங்கள் பேசவில்லை. தேர்தல் வருகிறது என்பதற்காக கட்சி தொடங்கவில்லை. திமுக கழகம் தொடங்கப்பட்டது 49இல். அப்போது தேர்தல் பற்றிய சிந்தனை இல்லை. நாம் தேர்தலில் நிற்போம், வெற்றி பெறுவோம், ஆட்சிக்கு வருவோம் என்று அறிஞர் அண்ணா அவர்களே கருதியதில்லை. 49இலே தொடங்கிய கட்சி 57இலே தான் முதன் முதலாக தேர்தலை சந்தித்தது. 67இல் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது என்பது ஒரு வரலாற்றில் ஒரு செய்தி. அப்படி தொடங்கிய இயக்கம் இன்றைக்கு வரைக்கும் அதே எண்ணத்தோடு, அதே சமூக சீர்திருத்த கருத்துகளோடு நின்று கொண்டிருக்கிறது. அதை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர் என்பதால் அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதில் நாம் பெருமைப்படுகிறோம். உண்மையாக நம் சொந்த சகோதரனாக, பிள்ளைகளெல்லாம் அப்பா என்று அன்போடு அழைக்கிற ஒரு தலைவனாக இன்றைக்கு அவர் இருக்கிறார். பிள்ளைகள் அவரை பார்த்து அப்பா என்று சொல்லுவது காலையில் பசியார வைத்து பிறகு படிப்பை சொல்லிக் கொடுக்கிறாரே என்கிற அடிப்படையிலே தான் அவர்கள் அப்பா என்று அழைக்கிறார்கள். மதிய உணவு கூட படிப்புக்கு இடையில், காலையிலே வருகிற பிள்ளை பசியோடு இருந்தால் படிக்க முடியாது. காலை உணவு மே மாதம் 2022வது ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி சட்டமன்றத்திலே நம்முடைய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே இருக்கிறார். சட்டமன்றத்திலே தலைவர் அறிவித்தார். அதே ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி மதுரைக்கு பக்கத்திலே கீழன்னத்தோப்பு என்கிற பகுதியிலே ஆதிமூலம் தொடக்க பள்ளியில் சின்ன சின்ன பிள்ளைகளை பக்கத்திலே உட்கார வைத்து காலை உணவு திட்டத்தை தொடக்கி வைத்தாரே, அது வெறும் அரசின் திட்டம் அல்ல, அன்பின் வெளிப்பாடு. பக்கத்திலே பிள்ளைகளோடு அமர்ந்து அந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து அன்றைக்கு 31,000 பள்ளிகள், 17 லட்சம் மாணவர்கள். இன்றைக்கு 39,000 பள்ளிகள், 20 லட்சத்துக்கு மேலான பிள்ளைகள் காலையில் பசியார உணவுண்டு பள்ளிக்கூடத்துக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் இந்த அரசு மக்களை தன் மக்களாக பார்க்கிறது. இங்கே இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் அகற்றப்பட வேண்டும் என்று பார்க்கிறது. இந்த நாளுக்கு இன்னொரு பெரிய வரலாற்று சிறப்பு உண்டு. உங்களில் சிலராவது அறிந்திருப்பீர்கள், நினைவுபடுத்த வேண்டியது கடமை என்பதற்காக சொல்லுகிறேன். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இனி ஒரு நாளும் மறக்காதீர்கள். இந்த நாள் மார்ச் 20 என்பதற்கு வரலாற்றில் ஒரு பெரிய சிறப்பு உண்டு. என்ன என்றால், நான் சொல்லுவது ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டுக்கு முந்தைய கணக்கு. 85 ஆண்டுகளுக்கு முன்னால் நிறைவேறிய ஒரு பெரிய போராட்டத்தினுடைய வெற்றி பெற்ற நாள் இந்த நாள். இன்றைக்கு ரயில்வே கேன்டீன் என்று சொல்லுகிறோம் இல்லையா, இப்போது இருக்கிற மாதிரி அப்போது இல்லை. அன்றைக்கு இந்த ரயில்வே உணவகங்களிலெல்லாம் எப்படி பலகைகள் மாட்டப்பட்டிருக்கும் என்றால் பெரியவர்கள் அறிந்திருப்பார்கள், கேள்விப்பட்டிருப்பார்கள். ஏனென்றால் 1940 பிறந்தவர்கள் இப்போது மிக குறைவான எண்ணிக்கையிலே தான் இருக்க முடியும். என்ன அந்த பலகை இருக்கும் என்றால், இந்த இடத்திலே ஒரே உணவகத்திலே இந்த பகுதியிலே பிராமணாள் என்று போட்டிருக்கும், அந்த பகுதியிலே இதராள் என்று போட்டிருக்கும். பிராமணாள் என்றால் அவர்கள் மட்டும் அமர்ந்து உண்கிற இடம், இதராள் என்றால் இந்து மதத்திலே இருக்கிற எல்லா ஜாதியினரும், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் யாராக இருந்தாலும் அந்த இடத்திலே உட்கார்ந்துதான் அவர்கள் உணவு உண்ண வேண்டும். எண்ணி பாருங்கள், பெரியார் எழுதுகிறார், இன்றைக்கு அல்ல, 1926வது ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி குடியரசு ஏட்டிலே எழுதுகிறார். நான் இந்த தேதி சொல்லுவது உங்களுக்காக மட்டும் இல்லை, இதை யாராவது கவனித்துக் கொண்டிருப்பார். பெரியார் அப்படி சொல்லவே இல்லை என்று பெரிய புத்திசாலிகள் வந்து பேசுவார்கள். அவர்களுக்காகவும் அந்த தேதியை சொல்லுகிறேன். பெரியார் எழுதுகிறார், இது என்னடா இதராள் என்று போட்டிருக்கிற இடம் சின்னதாக இருக்கிறது, அங்கேதான் பெருவாரியான மக்கள் உணவு உண்கிறார்கள். இதராள் என்று போட்டிருக்கிற இடத்திலே தான் கொண்டு வந்து எச்சில் இலையை வைக்கிறாய், அங்கேதான் பெருக்குமாறு சாணம் இருக்கிறது. ஆனால் பிராமணாள் என்று போட்டிருக்கிற இடத்திலே மிகப்பெரிய இடம் தூய்மையாக இருக்கிறதே, மக்களுக்குள் இப்படி ஒரு வேறுபாடு காட்டலாமா? நீ தோசை வாங்கினால் இரண்டு பேருக்கும் ஒரே காசுதான், இட்லி சாப்பிட்டால் இரண்டு பேருக்கும் ஒரே காசுதான். ஒரே காசுக்கு நீ உணவுப் பொருளை கொடுக்கிறாய், ஆனால் அமர்கிற இடத்திலே வேறுபாடு இருக்கிறது. அது பெரிதாக இருக்கிறது, தூய்மையாக இருக்கிறது. நிறைய பேர் சாப்பிடுகிற இந்த இடம் சின்னதாக இருக்கிறது, அசுத்தமாக இருக்கிறது. இது நியாயமா என்று பெரியார் கேட்டு அதற்கு ஒரு போராட்டத்தை தொடங்கினார். அந்த போராட்டம் எப்படி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேறொன்றும் அவர் சொல்லவில்லை, எதிர்க்க வேண்டும் என்று கூறவில்லை, கலவரமெல்லாம் செய்ய வேண்டாம், இதரால் என்று போட்டிருக்கிறார்களே, தயவு செய்து அவர்களை தவிர வேறு யாரும் அந்த ரயில்வே கேன்டீனில் போய் உணவு உட்கொள்ளாதீர்கள், அவ்வளவுதான் சொன்னார்.
பெரியாருக்கு தெரியும் அவர்கள் எண்ணிக்கை குறைவு. அது மட்டுமல்ல, அவர்கள் வீட்டிலிருந்து ஆச்சாரமா சாப்பாடை கொண்டு வந்துருவான். இங்க வந்து சாப்பிடுறவன் நம்ம ஆளுதான். உழைக்கிறவன், தொழிலாளி, விவசாயி, கூலி வேலை பார்க்கிறவன், அவன்தான் வந்து இந்த இடத்திலே உண்பான். நீ.